அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 5ஆம் தேதி புதன் வக்ர பயிற்சியும், ஆகஸ்ட் 16ஆம் தேதி சூரியன் சிம்ம ராசியிலும், ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகத்திற்கு புதன் பயிற்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிதுன ராசியில் செவ்வாய் பயிற்சியும் நடக்கிறது. இதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களில் பல்வேறு மாற்றங்களானது ஏற்பட போகின்றது. ஆரம்பம் மிகவும் மங்களகரமானதாக அமையும். உங்களின் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். மனதில் புதுவிதமான நம்பிக்கையும் பெறுவீர்கள். வியாபாரத்திலும் சந்தையிலும் சிக்கியுள்ள பணம் உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். உங்களின் முந்தைய முதலீடுகள் மூலம் பெரும் லாபத்தை பெறுவீர்கள். குடும்பத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். ஆன்மீக பயணம், வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதும் என மங்களகரமானதாக அமையும். திருமணமானவர்களுக்கு நல்ல வரன் அமையும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் ஏற்படும். உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கிய முன்னேற்றம் அடையும். தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். தொழில் விரிவாக்கம் செய்யலாம். கடின உழைப்பு தேவைப்படும். கடுமையான போட்டியையும் சந்திக்க நேரிடும். காதல் உறவு இனிமையாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் துணையின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சி அடையவும், உத்தியோகத்தில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கும் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தினருடன் மனக்கசப்பு ஏற்படும்படியான சூழலில் சிக்கிக்கொள்ள நேரிடலாம். நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் உள்ளிட்டவற்றிற்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி திருப்தியாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியாக முதலீடுகள் மூலம் பங்கு சந்தை மற்றும் பூர்வீக சொத்து வழியாக திடீர் வரவு ஏற்படலாம். வீடு, நிலம் மற்றும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லாமே நடக்கும். நீண்ட காலமாக வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமானதாக அமையும். அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். காதல் திருமணம் கைகூடும் சாத்தியமும் இருக்கிறது. பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்தினரின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுதும் குடும்பத்தில் இருப்பவர்களை கலந்தாலோசித்து பின்பு எடுங்கள். திருமண பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு ஏற்றதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை திருமண உறவு மகிழ்ச்சியாக இருந்தால் கூட குடும்பத்தில் நீங்கள் முக்கியமான விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும்.
வேலை மாற்றம் செய்ய விரும்புபவர்களுக்கு புதிய இடம் அல்லது புதிய ஊர், வேற்று மொழி பேசும் இடம் ஆகியவை மிக மிக சாதகமாக இருக்கும். இடம் மாற்றம் வந்தால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் வளர்ச்சிக்கு பெரிய அளவு உதவும். தொழிலில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த நேரடி மற்றும் மறைமுக எதிரிகளை எளிதாக வெற்றி கொள்வீர்கள். போட்டியே இல்லாத அளவுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். பெற்றோர்களால் ஒரு சிலருக்கு தேவையில்லாத மனக்கசப்பு அல்லது குடும்பத்திற்குள் பிரிவினை ஏற்படக்கூடிய சாத்தியமும் இருக்கிறது. எனவே பெற்றோர்களுடன் இணக்கமாக இருப்பதும் அவசியம். பணவரவு திருப்தியாக இருக்கிறது. அதிக தொகையை முதலீடு செய்யலாம் என்று பங்கு சந்தை அல்லது வணிகத்தில் புதிதாக முதலீடு செய்வது நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே பங்கு சந்தையில் முதலீடு செய்து இருந்தால் அதிலிருந்து லாபம் கிடைக்குமே தவிர பங்கு சந்தை முதலீடு, ட்ரேடிங் செய்து உள்ளிட்டவற்றை தவிர்த்து விடுங்கள். வியாபாரம் செய்பவர்கள் புதிதாக முதலீடு செய்வதையும் தவிர்த்து விடுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். பருவகால நோய்கள் மற்றும் அலர்ஜி போன்றவையும் ஏற்படலாம். பொருளாதார வளம் மேம்படும். ஒரு சிலருக்கு வீடு, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப பெண்கள் பல வகைகளிலுமே ஒத்துழைப்பு தருவார்கள். விருந்து விழா என சென்று வருவீர்கள். உறவினர்களின் வருகையால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒதுங்கி இருப்பது நல்லது. ஆனால் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போங்கள். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாத முற்பகுதியில் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் கிடைக்கும். வீடு கட்டவோ அல்லது விரிவுபடுத்தவோ தேவையான கடனுதவியும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் அதற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சலுகையுடன் கூடிய இடமாற்றமும் கிடைக்கும். மாத முற்பகுதியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில சலுகைகளும் கிடைக்கலாம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் எளிதில் கிடைத்துவிடும். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் ஓரளவு லாபம் அடைவார்கள். மாத ஆரம்பத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்கும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் பாதிப்பு எதுவும் இருக்காது. பணியாளர்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கலாம். பெண்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். சுய தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் இருக்கிறது. அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளால் ஆதாயமும் உண்டாகும். அடுத்ததாக பாதம் 4 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு 12 ஆண்டுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். உங்கள் ராசிநாதனும் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாகி இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை இப்பொழுது அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் கூடி வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தேங்கி இருந்த தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். உற்பத்தியும் லாபமும் அதிகரிக்கும். லாபம் பல வழிகளிலுமே அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்போருக்கு விருப்பங்களும் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய பாதையும் தெரிய ஆரம்பிக்கும். சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் தனம் 10ஆம் பார்வையால் ராசியை பார்ப்பது உங்கள் உடலில் நலிவினை ஏற்படுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். அலைச்சலும் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். நீங்கள் ஈடுபடக்கூடிய செயல்களில் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஆகஸ்ட் 9 மற்றும் 12. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சுகஸ்தனத்தில் சஞ்சரித்து சங்கட பலனை வழங்கி வந்த நட்சத்திரநாதன் சனி வக்ரமடைந்து இருப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடமும் விலகும். உடல்நிலை சீராகும். கனவு நனவாகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்களுக்கு இருந்த தடையும் விலகும். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும். நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலையும் உயரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கே உண்டாவதால் வருமானம் உயரும். ஆன்மீகவாதிகள் செல்வாக்கு அடைவீர்கள். வெளிநாட்டு தொடர்பால் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பால் நிலை உயரும். வருமானம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். விவாகரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணத்திற்கு உரிய முயற்சி வெற்றியாகும். வித்யகாரகன் புதன் வக்ரம் அடைவதால் மாணவர்களின் படிப்பில் அக்கறை கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 8 மற்றும் 9. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயும் குருவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் இது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகுவதுடன் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடம் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடைபெறும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகளும் விலகும். நோயிலிருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். மாதத்தின் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் கனவு நனவாகும். பொன் பொருள் சேரும். முயற்சி ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதால் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியாகும்.
வேலை செய்யக்கூடிய இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். புதன் பகவானின் சஞ்சார நிலையும் ஐந்தாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பது உங்களுக்கு ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தலாம். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 9 மற்றும் 14. மேலும் பரிகாரமாக சனிக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வரவ சங்கடங்கள் யாவும் நீங்கிவிடும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.